மொபைல் யூசேஜில் தவறான பான் வீடியோஸ்குள்ளே ரொம்ப நேரமாக இன்வால்வ் ஆனவங்களுக்கு அந்த டைமில் அவங்களோட ஹார்மோன் அப்படி தான் வேலை செய்யும். ஸோ எதையுமே வந்து யோசிக்க தெரியாமல் வந்து வேலை செய்யும். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்சஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து லைக் அரெஸ்ட் பண்ணி அவங்க இதில் இருந்தாலுமே அங்கேயும் வந்து இவங்களுக்கு கவுன்சிலிங் அப்படின்ற ப்ராசஸ் வந்து நிறைய தேவை. என்ன ரிலேஷன்ஷிப்பு கூட அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியாமல் ஒரு இதில் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நாளாக அவங்களுக்குள்ள ஒரு மாற்றங்களை கொடுத்துருக்கோம். அதை நம்ம உத்து கவனிச்சோன்னா கண்டுபிடிச்சிடலாம். ம்
ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த புள்ளிங்கோ அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கும் இருக்காங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக டைவர்ட் ஆகுது அவங்க மைண்டு. அந்த அளவு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஆக்சுவலி ரொம்ப நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் மேம். ஏன்னா வந்து இன்னைக்கு அது அவங்களோட பேரண்ட்ஸ் அதை எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்கன்றது தெரியல. நம்ம சின்ன வயசுல ஒரு பழமொழி வந்து படிச்சிருப்போம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இதில் பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப முக்கியம். அவன் அப்படிதான் இப்படி பண்ணிட்டான், அவனோட ஹேர் ஸ்டைல் அப்படி மாற்றிட்டான், அவன் சேர்ற ஃப்ரெண்ட்ஸ் சரியில்லை இப்படின்னு பேரண்ட்ஸ் புலம்புறதுக்கு பதிலாக அந்த குழந்தைய கூப்பிட்டு வச்சு நீங்கள் உட்கார வச்சு பேசுங்க. அட்வைஸ் சொன்னால் ஏற்றுக்காத வயசு தான் இது, ஆனால் திங்க் பண்ணுற வயசு இது. ஸோ ஒரு அட்வைஸ் வந்து ஒரு டைம் சூட் ஆகலைனாலும் ரெண்டாவது டைம் ஒர்க் அவுட் ஆகிடும்.
இப்போ வந்து ட்ரக்ஸ் பற்றின அவேர்னஸ் வேண்டுமா இல்லை செக்ஸ் எஜுகேஷன் வேண்டுமா?
ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக போயிட்டுருக்குன்னு நான் நம்புறேன்.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சைக்காலஜிஸ்ட் மீனாட்சி அவர்கள் தான் நம்மளோட இருக்காங்க. நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து போலீஸ்க்கு எல்லாருக்கும் கவுன்சிலிங் கொடுக்குறீங்க.
ம்
அதில் உங்களோட ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுக்குற இடம் வந்து சாத்தான்குளம் இன்சிடென்ட். ஸோ இன்னும் அந்த கேஸ் நடந்துட்டும் இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல வந்து கவுன்சிலிங் கொடுத்துறீங்க. அப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக போலீஸ் அவங்க கூட வந்து ஒரு நெருங்கி ஒரு கவுன்சிலிங் பேனலுக்குள்ளே நாங்கள் பழகும்போது தான் ரொம்பவே தெரியும் அவங்கள மக்களோட பார்வையில் எப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணுவாங்க, மணிக்காக எதுனாலும் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு தாட்ஸ் எல்லாம் வந்து மக்களோட பார்வையில் இருந்தது. சாத்தான்குளம் இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடியே போலீஸ் வெல்பீயிங்கிற ப்ரோக்ராமில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அது என்னன்னா போலீஸ் அஃபீஷியல்ஸ்க்குரிய ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டாக யூனிக்குங்க, கம்ப்ளீட்டாக அது வேற. இப்போ நீங்கள் ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க, உங்களால் வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்க, உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் பிரேக் கிடைக்கும். எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அந்த ரிலாக்ஸேஷன் டைம், ஈவன் ஒரு லஞ்ச் டைம் கூட நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இல்லை ஒரு டீ பிரேக் ஒரு 10 நிமிஷம்னா கூட நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். பட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக வேறு. அவங்க வந்து 24 ஹவர்ஸும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஃபேமிலி கவனிக்க முடியாது, அவங்களுக்குன்னு பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் எதுவுமே வந்து அவங்க எடுத்துக்க முடியாது. அவங்க ஏன்னா பப்ளிக் கூட ரிலேட் ஆகிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எனி டைம், இன்ஃபேக்ட் அவங்க ஜாபே 24x7 கணக்கு மாதிரி தான். எனி டைம் வந்துட்டு அந்த கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மோஸ்ட்லி போலீஸோட நம்பர்ஸ் வந்து பப்ளிக்கு வந்து கிடைக்கிற மாதிரி தான் ஒரு அவைலபிலிட்டியில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ எப்பயுமே வந்து கால்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து அவங்களுக்கு மறுக்கவே முடியாத ஒன்று தான். அதோடு சேர்த்து அவங்க வந்து ஃபேமிலி மெயின்டைன் பண்ணணும், ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் மெயின்டைன் பண்ணணும், மற்ற விஷயங்கள் மெயின்டைன் பண்ணணுன்றப்ப ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிருக்கும். சாத்தான்குளம் இன்சிடெண்ட் அப்போ என்னாச்சுன்னா, அந்த ஒரு இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் போலீஸ் அஃபீஷியல்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ்னால தான் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துருதோ அப்படின்றதுக்காக வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து ஒரு 3 days அந்த மாதிரி நாங்கள் எந்த இதில் எடுத்தோம்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் அந்த போலீஸ் ட்ரைனிங் காலேஜில் வந்து நாங்கள் எங்களோட செட் ஆஃப் டீம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணோம். அதில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு நிறையா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் கொடுத்து அவங்கள கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ்குள்ளே மிங்கிள் பண்ணி மேக்ஸிமம் வந்து அவங்களோட ஒர்க் லைஃப் பேலன்ஸை எப்படியெல்லாம் அவங்களோட வியூலையே போய் சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு 3 நாள் ட்ரைனிங் வந்து நாங்கள் அங்கே கொடுத்தோம் அவங்களுக்கு.
முதல் முறையாக காவல்துறைக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னது உங்க மனநிலை எப்படி இருந்தது?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு சைக்காலஜிஸ்டாக அந்த மனநிலை இம்பேலன்ஸ் எல்லாம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு பப்ளிக் எந்த அளவுக்கு லைக் அவங்களோட மனநிலை எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் இவங்களோட மனநிலைகளை நாங்கள் புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களோட மாடியூலே வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். ஸோ இதில் வந்து பெருசாக வந்து எங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரிலாம் தெரியல. எங்களுக்கு தேவை ஒர்க் லைஃப் பேலன்ஸே பண்ண முடியாத ஒரு துறையில் அவங்க இருக்காங்க. பட் அதை தாண்டி அவங்க எப்படி தனக்கான நேரத்தை ஒதுக்கலாம் அப்படின்றத மேக்ஸிமம் முயற்சி பண்ணோம். பட் அங்கே செஷன் எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அஃபிஷியல் கால்ஸ் நிறைய வந்துட்டே இருந்தது. ஸோ அவங்க அதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். ஒரே ஒரு சேஞ்சஸ் வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா, அவங்களோட ரொட்டீன் யூனிஃபார்மில் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு கலர் ட்ரெஸ்லேயே வாங்க, நீங்கள் வேற எங்கேயோ ஒரு செஷனுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் வாங்க, இந்த 3 நாள் வந்து உங்களுக்கான ஒரு நாளாக நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி சில mental ட்ரைனிங்ஸை அவங்களுக்கு கொடுத்தோமே தவிர அவங்களுக்கு அஃபிஷியல் கால்ஸ் வரதோ இல்லை அஃபிஷியல் ரிலேட்டடான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணுறதோ இதெல்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. பட் என்ன, அவங்கள நாங்கள் லஞ்ச் எல்லாம் ப்ராப்பராக சாப்பிட விட்டு அளவு பார்த்தோம். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தான். ஏன்னா அவங்களுக்கும் ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, அவங்களுக்கும் ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி அவங்க வந்து பப்ளிக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதை நாங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்.
என்னதான் என்கவுண்டர் வந்து அரசு முறைப்படி அது கரெக்டு, சட்டப்படி அது கரெக்ட் அப்படின்னாலுமே போலீஸ் வந்து அது ஒரு உயிரை பறிக்கிற ஒரு விஷயம்.
ம்
அந்த நிலமையில இருக்க காவல்துறை யாருக்காவது கவுன்சிலிங் கொடுத்துருக்கீங்களா? என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற பேர்லாம் சொல்லுவாங்க.
ம்
ஆனாலுமே அவங்க ஒரு உயிரை பறிக்க போறோம் அப்படின்ற அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும்ல.
ம்
ஸோ அந்த மாதிரி யாருக்காவது கவுன்சிலிங் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கோம். பட் அது எதுவும் நம்ம பெருசாக மென்ஷன் பண்ண முடியாது. ஆனால் என்ன அப்படின்னா, அவங்க சட்டத்துக்குள்ளே இருக்கிறதுனால, அவங்க சட்டத்தை ஃபாலோ பண்ணுறதுனால அது அவங்களோட டியூட்டி.
ஸோ கோர்ட் என்ன ஆர்டர் போடுதோ, இல்லைன்னா வந்து இவங்களுக்கு என்கவுண்டர் ரூல்ஸ் சில விஷயங்கள் என்ன இருக்கோ அதை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிறாங்க அவங்கள. அதனால அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு கவுன்சிலிங் வந்தாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. அது அவங்களோட டியூட்டி, அவங்க வந்து அது பண்ணுறாங்க. இண்டிவிஜுவலாக இது தப்பு இது ரைட்டுன்னு சொல்லக்கூடிய இது வந்து நமக்கு கிடையாது இல்லைங்களா? ஏன்னா அது அவங்களோட தனிப்பட்ட டிபார்ட்மெண்ட், அவங்களோட ரூல் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம தலையிட முடியாது.
இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டார். அதுக்கான காரணம் வந்து கேட்டதுக்கு ஏற்கனவே அவர் வேற ஒருத்தரை கொலை பண்ணார், அதுக்கு நான் பழி வாங்க தான் பண்ணேன். அந்த வெஞ்சன்ஸ் வச்சுட்டு கொலை பண்ணுறாங்களே, அவங்களோட மனநிலை எப்படி மாறுது, எதனால அவங்க மனநிலை எப்படி இருக்கு?
உளவியல் ரீதியாக அவங்க ஒரு பாதிப்புக்குள்ள உள்ளாகும் போது அதை வந்து இன்னொருத்தருக்கு வந்து மனசு விட்டு பேசாம தனக்குள்ளேயே, இதுல வந்து நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும். அவங்க சின்ன வயசுலேருந்து வளர்ந்த விதங்கள்னு ஒன்று பார்க்கணும். சின்ன வயசுலேருந்தே அவங்க நிறைய ஏமாற்றத்துக்கு உள்ளாகியிருக்காங்களா, இல்லைன்னா நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்காங்களா, இல்லைன்னா அவங்கள நிறைய பேர் வந்து ஏமாத்திருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணாதான் இதுக்கான ஒரு முடிவே வந்து நமக்கு கிடைக்கும். நீங்க சொல்ற இந்த வெஞ்சன்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய கொலையில வந்து நம்ம பார்த்தது. சின்ன சின்ன காலேஜ் பசங்க கிட்ட கூட இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, குட்டி குட்டி பசங்க கிட்ட இருக்கு. அவன் வந்து என்னை வந்து இந்த மாதிரி எல்லார் முன்னாடி திட்டிட்டான், ஸோ நான் வந்து அவனை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்களோட அந்த நடத்தையிலையும் அவங்களோட பேச்சுக்கள்லையும் சில மாற்றங்கள் தெரிஞ்சு சுத்தி இருக்கிறவங்க அதை கவனிச்சோன்னா, ஏன்னா க்ளோஸாக இருக்கவங்க கண்டிப்பாக கவனிக்கலாம். அந்த மாதிரி கவனிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம மெனக்கெடுத்து அதை சரி பண்றதுக்கு நம்ம கண்டிப்பா தயாராகணும். ஏன்னா இதுல பல விஷயங்கள் இன்வால்வ் ஆயிருக்கு. அவங்களோட குழந்தை பருவம்லேருந்து அவங்க எப்படி வளர்ந்துருக்காங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய தோல்விகளை சந்திச்சவங்க, இல்லைன்னா நிறைய பேர்னால ஏமாத்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது வந்து இருக்கும், ஒரு ட்ரஸ்டே இருக்காது. யாரை பார்த்தாலுமே ஒரு பழி வாங்குற எண்ணத்திலே வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம நிறைய விஷயம் அனலைஸ் பண்ணாதான் ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வர முடியும் கண்டிப்பா. அதை
இந்தியா வந்து ஒரு சேஃபஸ்ட் கண்ட்ரியாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்தியாவா அப்படின்னு வெளிநாட்டுக்காரங்களும் பயப்படுற அளவுக்கு நிறைய அப்யூஸ், ரேப் இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. அதுவும் பெரியவங்க இன்வால்வ் ஆகுறாங்களோ இல்லையோ, ஓல்ட் ஏஜில் இருக்கவங்க அண்ட் ரொம்ப 18 வயசுல கீழே இருக்கவங்க, டீனேஜில் இருக்கவங்க, அவங்க தான் இதில் இன்வால்வ் ஆகுறாங்க. என்ன காரணத்தினால அவங்க இதெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒன்று வந்து நம்ம ஒத்துக்கணும், சோஷியல் மீடியாஸோட இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு உலகமே வந்து நம்மளோட கையில் இருக்குது. ஸோ அந்த அந்த கையில் இருக்கிற உலகத்தை வந்து நம்ம எப்படி பார்க்குறோன்றது தான் விஷயம். நான் வந்து நல்ல விஷயத்துக்காக என்னோட மொபைலை யூஸ் பண்ணுறேனா, இல்லை தவறான வீடியோஸ் பார்க்கறதுக்காக என் மொபைலை யூஸ் பண்ணுறேனா அப்படின்றது வந்து என்னை பொறுத்து தான் அமையும். இப்போது ஒரு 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 பையன் வந்து வீட்டில் இருக்கான் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து ஃபுல் ஃப்ரீடம் வந்து கொடுத்துட்றாங்க. நீ வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, இந்த மொபைல் வச்சுக்கோ, நீ பாரு, நான் வந்து என்னோட வேலையை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி தான் பேரண்ட்ஸ் வந்து இப்போ இருக்காங்க. ஸோ அங்கேருந்தே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சரி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிஸ்டமில் ஒரு ஒரு குழந்தை வந்து ஏதோ ஒன்று பார்க்குது அப்படின்னா அதை மோஸ்ட்லி வந்து உங்கள் வீட்டில் பப்ளிக்கான ஒரு பிளேஸில் வைங்க. சிஸ்டமே வந்து பப்ளிக்கான ஒரு பிளேஸில் வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ எந்த மாதிரி அவங்க மனநிலையில் வளர்றாங்கன்றதை வந்து பேரண்ட்ஸுமே கண்காணிச்சுட்டே இருக்கணும். சில இடத்துல பல பாதிப்புகள்னால தனிமைப்படுத்தப்பட்டவங்க, இல்லைன்னா உடல் ரீதியாக வந்து ஒரு அன்ஃபிட் அப்படின்னு வந்து ஆக்கப்பட்டவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகள் மேலே திணிக்கிறது இப்போ சமீபமாக அதிகமாக நடந்துட்டுருக்கு. இந்த அப்யூஸ் மேட்டர்ஸில் கூட பார்த்தோம்னா ரொம்ப பெரியவங்க வந்து இந்த மாதிரி தவறுகளுக்கு வர்றது வந்து தன்னால் முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர்னால வந்து பழி சுமத்தப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து தன் ஆதங்கத்தை இந்த மாதிரி வந்து வெளிப்படுத்துவாங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு இந்தியா மாதிரி கண்ட்ரீஸில் நிறையா இருக்குன்னா அதுக்கான முயற்சிகளும் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச் மாதிரி நம்ம சொல்லித்தரது, இல்லைன்னா செக்ஷுவல் எஜுகேஷன் சிஸ்டமை வந்து இன்னும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இப்போது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தும் வந்து நிறையா வந்து பேனல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால தவறுகள் எங்கேயோ நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அது மனநலம் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்றதை நம்ம செக் பண்ணணும் கண்டிப்பாக.
வெளியாட்களாக இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லலாம் மேம். இப்போ விழுப்புரம்ல ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட், அந்த சொந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்களே அந்த குழந்தைய வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்க எந்த மனநிலை, நீ என் குழந்தை தான் அப்படின்னு தெரிஞ்சுமே எப்படி அந்த மனநிலையில் அந்த குழந்தைய பண்ணுறாங்க?
அதுதான் அந்த ஒரு அப்நார்மலிட்டி. நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த மொபைல் யூசேஜில் தவறான பான் வீடியோஸ்குள்ளே ரொம்ப நேரமாக இன்வால்வ் ஆனவங்களுக்கு அந்த டைமில் அவங்களோட ஹார்மோன் அப்படி தான் வேலை செய்யும். ஸோ எதையுமே வந்து யோசிக்க தெரியாமல் வந்து வேலை செய்யும். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்சஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து லைக் அரெஸ்ட் பண்ணி அவங்க இதில் இருந்தாலுமே அங்கேயும் வந்து இவங்களுக்கு கவுன்சிலிங் அப்படின்ற ப்ராசஸ் வந்து நிறைய தேவை. ஏன்னா இவங்க அப்நார்மலாக இருக்கிறதுனால தான் அந்த குழந்தை என்ன ரிலேஷன்ஷிப்பு கூட அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியாமல் ஒரு இதில் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நாளாக அவங்களுக்குள்ள ஒரு மாற்றங்களை கொடுத்துருக்கோம். அதை நம்ம உத்து கவனிச்சோன்னா கண்டுபிடிச்சிடலாம். இல்லை தவற விட்ட பட்சத்தில் வந்துட்டு இவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து கவுன்சிலிங் நிறைய தேவை.
இப்போ சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருக்கவங்க யாருக்காவது நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கோம்.
என்ன மாதிரியான தவறு செய்தவங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அதை நம்ம தவறுன்ற வார்த்தையை அங்கே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா 18 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் வந்து அந்த மாதிரி அவங்க போகும்போது அவங்கள சீர்திருத்தம் பண்ணுறதுக்காக தான் அந்த பள்ளி, சரிங்களா? அப்போ அது வந்து அவங்களோட குடும்ப சூழல் காரணமாக திருடி இருப்பாங்க, சில கொள்ளையில வந்து ஈடுபட்டிருப்பாங்க, சில இதில் ரொம்ப ரேரின் கேசஸில் வந்து கொலை சம்மந்தப்பட்டதில் கூட இவங்க வந்து ஒரு டீமில் இவங்களும் ஒரு ஆளாக, ஒரு புரிதல் இல்லாமல் இவங்களும் ஒரு ஆளாக வந்து இருந்திருப்பாங்க. இல்லைனா வந்து ஒரு ஆல்கஹாலிக் ஃபாதர் இருப்பாங்க, அவங்க மேலே இவங்க ஒரு வெஞ்சன்ஸை காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல பாதிப்புகளுக்கு உண்டான அதில் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து பர்சனலாக எதனால அஃபெக்ட் ஆகிருப்பாங்கன்னா சுற்றி இருக்கிறவங்கனால தான். ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்சஸ் கரெக்டாக இருந்திருக்காது, இல்லைனா வந்து அவங்கள சுற்றி இருக்கிற அந்த சர்க்கிள் வந்து கரெக்டாக இருந்திருக்காது. இது வந்து அவங்கள தவறுதல்களுக்கு வந்து தூண்டி இருக்கும். ஸோ அவங்களுக்கு அங்கே வந்து கவுன்சிலிங் இதெல்லாம் கொடுத்து சரிப்படுத்திட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ நீங்கள் இதை சொல்லவும் எனக்கு ஞாபகம் வருது. இந்த ஜென்சி கிட்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஜென்ரேஷன் இருக்க கிட்ஸ் ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த புள்ளிங்கோ அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கும் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக டைவர்ட் ஆகுது அவங்க மைண்டு. அந்த அளவு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஆக்சுவலி ரொம்ப நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் மேம். ஏன்னா வந்து இன்னைக்கு அது அவங்களோட பேரண்ட்ஸ் அதை எப்படி என்கரேஜ் பண்றாங்கன்றது தெரியல. நம்ம சின்ன வயசுல ஒரு பழமொழி வந்து படிச்சிருப்போம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இதுல பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப முக்கியம். அவன் அப்படிதான் தருதலையா போயிட்டான், அவன் அப்படிதான் இப்படி பண்ணிட்டான், அவனோட ஹேர் ஸ்டைல் அப்படி மாத்திட்டான், அவன் சேர்ற ஃப்ரெண்ட்ஸ் சரியில்லை, இப்படின்னு பேரண்ட்ஸ் புலம்புறதுக்கு பதிலாக அந்த குழந்தைய கூப்பிட்டு வச்சு நீங்க உட்கார வச்சு பேசுங்க. ஏன் இந்த மாதிரி வந்து நீ மாறிட்ட? ஏன் உனக்கு படிப்புல விருப்பம் இல்லையா? இல்லைன்னா வேலைக்கு போறதுக்கு விருப்பம் இல்லையா? இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு உன்னை யாரு தூண்டுறா? இந்த மாதிரி இருந்தா உனக்கு என்ன ப்ளஸ் கிடைக்குது, இந்த மாதிரி இருந்தா உனக்கு என்ன மைனஸ் கிடைக்குதுன்னு பேரண்ட்ஸ் மனசு விட்டு பேசினாலே பாதிக்கு பாதி குழந்தைங்க வந்து இன்னைக்கு வந்து சரியாயிடுவாங்க. நானுமே பார்க்குறேன், பஸ்ல பார்க்குறேன், அவங்களோட அந்த ட்ரெஸ் அப்பியரன்ஸ் ஆகட்டும், ஹேர் விஷயங்களாகட்டும், கம்ப்ளீட்டாக இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அவங்களோட ஃப்யூச்சரை வந்து டெஃபினட்டாக வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து டீச்சர்ஸுமே வந்துட்டு அந்த குழந்தைங்கள திட்டுற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுக்காம மேக்சிமம் வந்துட்டு ஒரு குரூப் செஷன் மாதிரி வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட பாஷையில போய் புரிய வச்சோம் அப்படின்னா, ஒரு 10 குழந்தைங்க இந்த மாதிரி இருக்காங்கன்னா அதுல ஒரு 2 குழந்தைங்க மாறினாலும் அடுத்தடுத்த குழந்தைங்க இவங்களை பார்த்து மாறுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியம், இந்த மாதிரி ஸ்கூல்ஸில் வந்து கவுன்சிலிங் ப்ரோக்ராம் அப்படின்றது. அதுக்கு வந்து இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறையா ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. கவுன்சிலிங்கும் இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம், அவங்களோட பிஹேவியரல் மாற்றங்களுக்கு. ஏன்னா பிஹேவியரல் மாற்றங்கள்னு வரும்போது அவங்களா மாறல, அவங்களோட ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்னால அவங்க மாறுறாங்க. ஸோ அதுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வெப்பனாக யூஸ் ஆகும்.
ட்ரெஸ்ஸிங் ஹேர் ஸ்டைல் பற்றி சொன்னீங்க. ஆனால் பொதுவாகவே ட்ரெஸ்ஸிங் ஹேர் ஸ்டைலை பற்றி வச்சு ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணக்கூடாதுல்ல. இப்போ அதுவே ஒரு பொண்ணு விஷயத்தில் வந்தால் இந்த பொண்ணு இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கான்றனால இந்த பொண்ணு இப்படி ஆகிட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
இதை எப்படி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அண்ட் ஹேர் ஸ்டைல்லாம் வச்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க?
இல்லை, நமக்கே அந்த அப்சர்வேஷன்ல தெரியுது இல்லையா? இப்போ ஒரு ஸ்கூல் பையனா அழகா ஹேர் கட் பண்ணிட்டு நீட்டாக வந்துட்டு ட்ரெஸ் போட்டுட்டு போகணும் அப்படின்றது இருக்கு. அதில் அவன் வந்து கொஞ்சம் அப்நார்மலிட்டியாக மாறிட்டு இது ஒரு ஸ்டைலு, இதுதான் இப்போ வந்து ட்ரெண்டு, இதுக்கேற்றபடி நான் மாறிட்டேன் அப்படின்னு அது காட்டுறாங்க அப்படின்னா அதுலேயே நமக்கு தெரியுது இல்லையா அவர் பிஹேவியரல் வைஸாக சேஞ்ச் ஆகுறாரு அப்படின்ட்டு. அதை தான் நான் ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறேன். அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி எப்படி ஒரு ஸ்கூலில் ஒரு 10 பேர் இப்படி இருக்காங்கன்னா அந்த 10 பேரை ஃபில்டர் பண்ணுங்க, அந்த 10 பேருக்கு ஸ்பெஷலாக ஒரு செஷன் கொடுங்க. டெஃபினட்டாக அதில் நல்ல மாற்றங்கள் வந்து வரும். ஏன்னா அட்வைஸ் சொன்னால் ஏற்றுக்காத வயசு தான் இது, ஆனால் திங்க் பண்ணுற வயசு இது.
ஸோ ஒரு அட்வைஸ் வந்து ஒரு டைம் சூட் ஆகலைனாலும் ரெண்டாவது டைம் ஒர்க் அவுட் ஆகிடும்.
நல்லா படித்து டீச்சராக இருக்காங்கல்ல, அவங்களே வந்து ஸ்டூடெண்ட்ஸை தப்பாக பார்க்குறதா இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது டார்ச்சர் பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அப்படி பண்ணி முன்னெல்லாம் டீச்சர்ஸை கடவுள் மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ டீச்சர்ஸால் அடிக்கக்கூட முடியல ஸ்டூடெண்ட்ஸை.
கண்டிப்பாக.
ஆனாலும் சிலர் இப்படி பண்ணுறனால தான், சில டீச்சர்ஸ் தப்பாக நடந்துக்கிறனால தான் ஸ்டூடெண்ட்ஸோட பிஹேவியர் பேடாக மாறுது. கத்தியில் குத்துறது, ஆர்எல்ஸ் டீச்சரை தப்பாக பார்க்குறது, அந்த மாதிரி நடக்குதா?
ம்.
இல்லை ஸ்டூடெண்ட்ஸோட தவறுனால தான் டீச்சர்ஸ் அப்படி மாறுறாங்களா?
ஓகே. இதில் வந்துட்டு ரெண்டு பேருமே வருவாங்க தான். பட் அந்த டீச்சர்ஸ்க்குரிய அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அங்கே கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஸோ அவங்களுக்குரிய அந்த பிரேக் டைம், அவங்களுக்குரிய, ஏன்னா அவங்களோட பிரேக் டைமில் வேறு ஏதாவது ஒர்க்கை இன்க்ளூட் பண்ணி விட்டுறாங்களா, இல்லைனா அவங்களுக்கு அந்த லீவு கரெக்டாக கிடைக்குதா, இல்லை அவங்க ஃபேமிலி கூட கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதா? ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் அவங்க உள்ளே போகும்போது தான் அவங்க வந்து அவங்களையே மீறி வந்து பிள்ளைங்களை அடிச்சிருவாங்க, இல்லைன்னா வந்து இது பண்ண அந்த ஒரு பொறுமை அங்கே கடைப்பிடிக்க முடியாமல் போயிடும். ஸோ டீச்சர்ஸ்க்குமே ஒரு ஸ்பெஷல் கேர் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம்தான். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அடின்றது தேவை. ஒரு லிமிட்டடாக டீச்சர்ஸ்க்கு வந்து இவ்வளோ ஒரு இது கொடுத்தோன்னா அந்த குழந்தைங்களுமே மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாருமே அடி வாங்கியிருப்போம் சின்ன வயசுல டீச்சர்ஸ் கிட்ட. பட் இப்போ அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வரும்போது behavioral issues பயங்கரமாக வருது. ஃபேக் கம்ப்ளைண்ட் நிறையா ரிஜிஸ்டர் ஆகுது. ஒரு மிஸ்ஸு வந்து திட்டிட்டாங்க, இல்லை ஒரு சார் வந்து திட்டிட்டாரு அப்படின்னா உடனே வந்து அவங்க வந்து குழந்தைய அடிச்சிட்டாங்க, இல்லைன்னா அப்யூஸ் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் கூட வருது. ஸோ அதில் எது உண்மைத்தன்மை அப்படின்றத வந்து கரெக்டாக பண்ணாதான் நல்ல டீச்சர்ஸ் வந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா தப்பே நடக்கலைன்னு நான் சொல்லலை, பட் தப்பு நடக்காத இடத்துல சிலர் மாட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் மாறணும் அப்படின்னா டீச்சர்ஸ்க்குரிய அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து நாகரீகமாக நம்ம மாறிட்டு வந்தாலும் ட்ரக் யூசேஜஸ் அதிகமாயிட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் அதிகமாயிட்டிருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு ரீசன் கேட்டால், எனக்கு இதை நான் வந்து எடுத்துக்கிட்டேன்னா நான் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஃபீல் பண்ணுறேன், டிப்ரெஷனே இல்லாமல் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாவே அந்த ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் ஆகுமா? அதுக்காக தான் அவங்க ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்களா?
இப்போது இது வந்து நம்ம ஏஜ் கேட்டகரி வைஸாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு சர்டைன் ஸ்கூல் சில்ட்ரன் இந்த மாதிரி ஏஜ் கேட்டகரின்னு பார்த்தோன்னா இமிட்டேஷன்ற ஒரு வார்த்தை, இன்னொருத்தரை பார்த்து, இப்போ சின்ன குழந்தைங்கலேருந்தே நமக்கு தெரியும், இன்னொருத்தரை பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே நான் இமிட்டேட் பண்ணுறது. ஸோ இன்னொரு பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே மூழ்கி இருக்காரு, அவர் வந்து ரியாக்ஷன் பண்ணுறதை பார்த்து நானும் அதே மாதிரி ஆக்ட் பண்ணுறது, அதை யூஸ் பண்ணாமலே. இது ஒரு ஏஜ் கேட்டகரி. இன்னொரு டைப் ஆஃப் ஏஜ் கேட்டகரி என்னன்னா மென்டலி நம்மளை வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கிறது. ஒன்றும் ரொம்ப சிம்பிள், காஃபி குடித்தா என் மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும் நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல, அதே தான் இதுக்கும் அப்ளிகபிள் ஆகும். பட் இது வந்துட்டு இல்லீகல் காம்பனண்ட் அப்படின்றதுனால நம்ம இதை பற்றி நிறையா பேசுகிறோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி எஜுகேஷன் சிஸ்டமும் நம்மளோட ஸ்கூல்ல இருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்கறது அப்படின்றது வந்து பெட்டர். இது ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டா மென்டலி அவங்க வந்து ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக வந்து கிடையாது.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பட் அந்த ஒரு விஷயத்துலேருந்து அவங்கள வெளியில கொண்டு வரத்துக்கு நம்மளும் கொஞ்சம் மெனக்கெட வேண்டியது இருக்கு.
அந்த ட்ரக்ஸ்னால தான் நிறைய அப்யூஸும் நடக்குதா மேம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். அது வந்து அவங்களோட இதை வந்து நம்ம சப்போஸ் அவங்க வந்து இந்த மாதிரி வந்துட்டு லாக் ஆயிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்துட்டு அவங்க கேட்ச் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஒரு குற்றவாளியா நம்ம ட்ரீட் பண்றதுன்றதை வந்து விட்டுட்டு, லைக் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க எதனால அந்த மாதிரி பண்ணாங்க, அந்த மாதிரி இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்குரிய பனிஷ்மெண்ட்ஸ் வந்து கொடுக்கறது கரெக்டு.
இப்போ வந்து ட்ரக்ஸ் பற்றின அவேர்னஸ் வேண்டுமா இல்லை செக்ஸ் எஜுகேஷன் வேண்டுமா?
ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக போயிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம் நாங்கள். இப்போது சைக்காலஜி சைடும் சரி, டாக்டர் சைடும் சரி, லைக் கவர்மெண்ட் சப்போர்ட்டோட கூட நாங்கள் நிறையா வந்து முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். என்னன்னா பேரண்ட்ஸ் பிளாங்காக வந்து டீச்சர்ஸ் மேலே கொடுத்துட்றாங்க, டீச்சர்ஸ் பார்த்துப்பாங்க, ஸ்கூலுக்கு போனால் எல்லா டீச்சர்ஸ் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு 10 குழந்தைங்களை ஸ்கூலில் டீச்சர்ஸ் கேர் எடுக்கிறாங்கன்னா உங்களோட ஒரு குழந்தைய நீங்கள் வீட்டில் கேர் எடுங்க. வீட்டில் கேர் எடுத்தால் எங்களோட உழைப்பு, அதாவது டீச்சர்ஸ் சைடில் உழைப்பாகட்டும், சைக்காலஜிஸ்ட் மாதிரி எங்களோட உழைப்பாகட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட உழைப்பாகட்டும், கவர்மெண்ட் சைடு உழைப்பாகட்டும், எல்லாமே வந்து வீண் போகாமல் சரியாக வந்து நடக்கும். ஸோ செக்ஷுவல் எஜுகேஷனும் முக்கியம், at the same time drug அதை பற்றின சம்மந்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு இதுவும் முக்கியம்.